வணக்கம், நான் உங்கள் மோகனா. இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தினத்தந்தி. வாங்க செய்திக்குள்ளார போகலாம். குழந்தைங்களுக்கு கொண்டு வந்த தங்க நகைகள், டிராக்டரில் வைத்திருந்த சீர்வரிசை தட்டுகள், ஐந்து டிராக்டர்களில் பொருட்கள், பண மாலைகள், ஐம்பது பவுன் நகை, இருபத்தி ரெண்டு லட்சம் மொய் உள்பட குழந்தைகளுக்கு ரெண்டு கோடிக்கு தாய் மாமன்கள் சீர்வரிசை ஊர்வலமாக கொண்டு வந்து கொடுத்தனர். இந்த பாருங்க,
கொஞ்ச நேரம் அந்த எடுறா.
மதுரை ஆகஸ்ட் இருபத்தி ஆறு. ஐந்து டிராக்டர்களில் பொருட்கள், பணமாலைகள், ஐம்பது பவுன் நகை மற்றும் ரூபாய் இருபத்தி ரெண்டு லட்சம் உள்பட ரெண்டு கோடிக்கு தாய் மாமன்கள் சீர்வரிசை கொண்டு வந்து குழந்தைகளுக்கு கொடுத்தனர். மதுரை அழகப்பன் நகரை அடுத்த முத்துப்பட்டியை சேர்ந்தவர் விக்னேஷ். இவர் மதுரை பறவை மார்க்கெட்டில் காய்கறி வியாபாரம் செய்து வருகிறார். இவருடைய மனைவி ரம்யா அரசு பள்ளி ஆசிரியை. இந்த தம்பதிக்கு ஆதேஷ் விக்ரம் வயது எட்டு, சாய் ஸ்ரீ ஆறு என இரு குழந்தைகள் உள்ளனர். இந்த குழந்தைகளுக்கு காதணி விழா நடத்த ஏற்பாடு செய்தனர். முத்துப்பட்டியில் உள்ள மண்டபத்தில் நேற்று முன்தினம் காதணி விழா நடந்தது. விழாவில் ஆசிரியை ரம்யாவின் சகோதரர்களான திண்டுக்கல்லை சேர்ந்த ரஞ்சித்குமார், ராஜபாண்டி ஆகிய இருவரும் தாய்மாமன் சீர்வரிசையை கொண்டு வந்தனர். அதை கண்டு அந்த பகுதி மக்கள் அனைவரும் ஆச்சரியத்தில் திகைத்தனர். ஐந்து டிராக்டர்களில் ஆயிரத்தி நூத்தி முப்பது பொருட்கள், மா, பலா, வாழை உள்ளிட்ட பல்வேறு பழவகை தட்டுகள், முந்திரி, பிஸ்தா, பாதாம் உள்ளிட்ட பொருட்களுக்கான தட்டுகள், அரிசி, பருப்பு உள்ளிட்ட மளிகை சாமான்கள் மற்றும் ஏராளமான வீட்டு உபயோகப் பொருட்கள் என ஆயிரத்தி நூத்தி முப்பது பொருட்களை ஐந்து டிராக்டர்களில் கொண்டு வந்தனர். இது தவிர ரெண்டு கிடாய்கள், குழந்தைகளுக்கு ஐம்பது பவுன் நகைகள், ரூபாய் ஐநூறு நோட்டுகளுடன் கூடிய பணமாலை, ரூபாய் இருநூறு நோட்டுகளுடன் கூடிய ஆமா பணமாலை, கையை அதாவது கையை அதாவது பையையும் கொண்டு வந்தார்கள். இந்த பண மாலைகளின் மதிப்பு ரூபாய் பத்து லட்சம் என கூறப்படுகிறது. மேலும் இருபத்தி ரெண்டு லட்சம் சம ரொக்கத்தை மொய்யாகவும் வழங்கினார்களாம். குழந்தைகள் ஆதேஷ், விக்ரம், சாய் ஸ்ரீ ஆகிய இருவரையும் குதிரைகள் பூட்டிய ஷார்ட் வண்டியில் மூன்று மணி நேரமாக அந்த பகுதி வீதிகளில் சீர்வரிசைகளுடன் ஊர்வலமாக அழைத்து வந்தனர். வண்டியின் முன்பு கேரள செண்டை மேளம், வாடிப்பட்டி உரிமை மேளம், நாக்பூர் டோல் மேளம் முழங்கின. பட்டாசுகளின் வான வேடிக்கையும் நடந்தது. இந்த தடபுடல் வரிசை சீர்வரிசை ஊர்வலம் குறித்து குழந்தைகளின் தாய்மாமன்கள் கூறும்போது, தாய்க்கு இணையானது தாய்மாமன் உறவு. கிழக்கு சீமையிலே படத்தில் வரும் தாய்மாமன் பாட்டை கேட்டவுடன் எங்களுக்கு கண்ணீர் தான் வரும். எனவே தான் சுமார் ரெண்டு கோடி செலவு செய்து தாய்மாமனின் முக்கியத்துவத்தை அனைவரும் அறியும் வண்ணம் இந்த ஊர்வலத்தை நடத்தினோம். நம் பாரம்பரியத்தை மக்கள் தெரியும் வண்ணம் இந்த விழாவை நடத்தி உள்ளோம் என்றனர்.
ஆசிரியை ரம்யா கூறும்போது, என் அண்ணன்கள் ஊரே வியக்கும் வண்ணம் சீர்வரிசை கொண்டு வந்ததை நினைத்து நெகிழ்ந்து விட்டோம் என்றார். ஐநூறு ரூபாய் நோட்டுகள், இருநூறு ரூபாய் நோட்டுகளுடன் கூடிய பண மாலை. இதோ பாருங்க. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.